ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பனை மரத்தில் கிடைக்கின்ற பதநீரை வைத்து உங்களுக்கு பனை வெல்லம் எப்படி காய்ச்சி உங்களுக்கு காமிக்கிறாங்கன்றதை வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். தமிழ்நாட்டில் தாங்க அதிகமான பனை மரங்கள் வந்து பாதுகாக்கப்படுகின்றதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா பனை மரத்தின் நன்மைகள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க. அது பனை மர கன்றிலிருந்தே நம்மளுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டான ஒரு யூஸ்ஃபுல்லான மரம்னு சொல்லலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து ஓலை தருகிறது, ப்ளஸ் வந்து மரங்கள் தருகிறது, ப்ளஸ் இன்னொன்று என்ன சொல்கிறோன்னா நுங்கு, பதநீர், கற்கண்டு, சுண்ணாம்பு சத்துள்ள பதநீரும் கிடைக்குதுங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க பனை மரம் வந்து அதிகமாக பாதுகாக்கப்படுகின்றதுன்னு சொல்லலாங்க. அந்த அளவில் வந்து பனை மரத்தின் நன்மைகள் அதிகமாக உள்ளதுங்க. அப்படி என்னென்ன நன்மைகள் அப்படின்றத பார்க்கலாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து ஓலை தருகிறது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நுங்கு, பதநீர், வெல்லம், பனங்கற்கண்டு இந்த மாதிரி ஹை பெனிஃபிட்டான நம்மளுக்கு கால்சியம் மிகுந்த உணவு வந்து தருதுங்க. நீர்த்த நிலையில் உள்ள இந்த சுண்ணாம்பு தண்ணீர், அதாவது பதநீர் சொல்லுவோம், இதை வந்து நம்ம இன்டேக் பண்ணும்போது இடுப்பு வலி, முதுகு வலி, கால்சியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சரி செய்யுதுங்க. பெரியவங்களுக்கு வந்து மூட்டு வலியை சரி செய்யுதுங்க. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டிகள் ப்ளஸ் அந்த பாடி பெயின் எல்லாமே ரிலாக்ஸேஷனாக இருக்குங்க. இது வந்து கிராமத்தில் தாங்க அதிகமாக கிடைக்குங்க. நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் இது வந்து வருஷத்துக்கு வர ஒரு டைம் வரதை யூஸ் பண்ணிக்கோங்க. பனை மரத்தில் வந்து இன்னொன்று வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. சுகர் பேஷண்ட்டு, பிபி ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான பொருளை வந்து நான் மறந்துட்டேன். அதாவது நார்ச்சத்து உள்ள பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு தாங்க. மெயினாக பனங்கிழங்கு தாங்க வந்து ஹை லெவலில் வந்து மக்கள் வந்து விரும்புவது. அந்த பனங்கிழங்கு வந்து பனை மரத்தில் தாங்க கிடைக்கிது. அது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க கிடைக்கும். அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை இந்த 4 மந்த்துக்குள்ளே தாங்க நம்மளுக்கு வந்து இந்த பதநீர், நுங்கு ப்ளஸ் வந்து பனங்கிழங்கு இந்த மாதிரி பொருட்கள் வந்து கிடைக்குங்க. அது வில்லேஜில் வந்து ஹை லெவலில் கிடைக்குங்க. நீங்கள் வந்து இந்த சைடு, அதாவது திருவண்ணாமலை டு கிருஷ்ணகிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இந்த ஃப்ரெஷ்ஷான பனைக்கிழங்கு, இந்த நுங்கு ப்ளஸ் பதநீர் இதெல்லாம் கிடைக்குங்க. ப்ளஸ் வந்து பனங்கற்கண்டு, பனை வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல்லே இந்த அதாவது அவுட் ஆஃப் சைடு ரோட்லேயே வச்சு விற்குவாங்க. அந்த மாதிரி விற்கும்போது நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். பல நன்மைகளும் நம்மளுக்கு வந்து நிறைந்திருக்குங்க. பனை மரத்துலேருந்து கிடைக்கின்ற இந்த பதநீரை வைத்து பனை வெல்லம் எப்படி செய்கிறாங்கன்றதை உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். இது வந்து நான் ஷார்ட்ஸுக்காக எடுத்தேன். பட் ஆனால் இது வீடியோவுக்காக அப்லோட் பண்ணுறது ஞாபகம் இல்லைங்க, மறந்துட்டேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்மால் ஸ்க்ரீன் தான் தெரியுதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பனை வெல்லத்தில் வந்து எப்படி பனை வெல்லம் செய்கிறாங்க பதநீரில், அதாவது பனை மரத்து பதநீரில் எப்படி பனை வெல்லம் செய்கிறாங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி பெருசாக ஒரு ஆலை வைத்திருப்பாங்க. அந்த ஆலையில் வந்து ஒரு அகலமான ஒரு கொப்பரைன்னு சொல்லுவாங்க. அந்த கொப்பரையில் வந்து அந்த பதநீரை வந்து ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுவாங்க. என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜுங்க. உங்களுக்காக நான் போய் வீடியோ எடுத்தேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஹை லெவலில் அதிகமாக கிடச்சிச்சிங்களாம் பதநீர். இப்போ வந்து கொஞ்சம் லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜ்ன்றதுனால மழையெல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக இருந்துச்சு. அதாவது ஒரு 3 குடம் 4 குடம் பதநீர் தாங்க கிடச்சிச்சிங்களாம். அந்த அளவுக்கு வந்து இந்த பதநீர் தாங்க இப்போ செஞ்சு காமிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே அவங்க வந்து போயிட்டு மரம் ஏறி போயிட்டு இருக்கிற பதநீரெல்லாம் கலெக்ட் பண்ணின்னு வந்துடுவாங்க. அனைத்து மரத்தில் இருக்கிறதையும் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கொப்பரையில் வந்து ஊற்றி இந்த மாதிரி கொதிக்க விடுவாங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடணுங்க. அவங்களுக்கு வந்து போதுமான லாபம் வந்து, அதாவது உழைப்புக்கேற்ற ஊதியம்ன்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்குதுன்னு தான் சொன்னாங்க. நஷ்டமெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. அதாவது கஷ்டப்படுற தகுந்த மாதிரி அமௌண்ட்டு வந்து கிடைக்கிது அப்படின்னு அந்த அண்ணா வந்து சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பாவு, அதாவது பாகு, அதாவது வெள்ளை பாகு பதம் ஸ்டேஜ் வந்து கிடைக்குதுங்க. பனை மரத்தில் இருக்கிற குருத்து வந்து நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி மார்னிங்கே வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க. அதுலேருந்து இந்த மாதிரி பதநீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்குங்க, கீழே இறங்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து அந்த சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டி வச்சு கட்டி வச்சுருவாங்க. அந்த சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு வந்து கொஞ்சமாக லைட்டாக தடவி விட்டு வந்துடுவாங்க. அந்த சுண்ணாம்பில் வந்து அந்த தண்ணி வந்து விழ விழ நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு சத்துள்ள நீர்த்த நிலையில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதநீர் வந்து கிடைக்குங்க. அதாவது பனை மரத்து பதநீர் தான் கிடைக்குங்க. அந்த பதநீரில் வச்சு தாங்க நம்மளுக்கு வந்து இந்த பனை வெல்லம் அப்படி செய்கிறாங்க. இதை தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 ஹவராவது இது வந்து நல்லா கொதிக்க விடணுங்க இந்த பதநீரை. அப்படி கொதிக்க விட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பனை வெல்லம் வந்து கிடைக்குமாங்க. ஆனால் இவங்க ஒரு 10 மணிக்கு வந்து மேலே ஸ்டார்ட் பண்ணாங்க. வெயில் வந்து ஓவராக இருந்துச்சுங்க. அந்த வெயிலே தான் இவங்க வந்து இந்த மாதிரி பனை வெல்லம் வந்து செய்வாங்களாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதித்து ஓரளவுக்கு ஸ்டேஜ் வந்துருச்சு இல்லைங்க. அந்த அளவில் வந்து இந்த தீ வச்சு பின்னாடி தாங்க நம்மளுக்கு வந்து பனை வெல்லம் கிடைக்குங்களாங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் பார்த்ததுங்க. அதுக்கு பின்னாடி உங்களுக்காக நான் வந்து ரொம்ப நாள் கழித்து இப்போ தாங்க அந்த ஆலை பக்கமே போனேன். இப்போ தான் ஒரு 2 டேஸ் முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பனை மரத்தின் நன்மைகள் என்னென்னு ஒரு நியூஸில் போட்டுருந்தாங்க. அதுலேயும் இந்த கோல்டு வாங்குறவங்களுக்கு வந்து அந்த அந்த ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்புடைய, அதாவது கோல்டு ஷாப்புடைய ஓனர் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வாங்குறவங்களுக்கு வந்து இந்த நுங்கு வந்து இலவசமாக கொடுத்தாங்களாம். அப்படி அந்த நியூஸில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓனரு இந்த மாதிரி பனை மரத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தினாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பனை மரம் வந்து அழிந்து வர இந்த காலகட்டத்தில் வந்து பனை மரத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு இதில் நல் எண்ணத்தில் வந்து அந்த விளம்பரத்தை வந்து அவங்க செஞ்சாங்க. பட் ஆனால் அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருக்கிறவங்க இந்த பனை வெல்லத்தில் வந்து நம்ம சுக்கு காப்பி வச்சு குடிக்கும்போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. அந்த லெவலில் வந்து நம்மளுக்கு வந்து ஆன்டிபயாட்டிக் வந்து அதிகமாக அதிகமாக நம்ம நோய் வந்து சீக்கிரமாக அண்டாதுங்க. இந்த மாதிரி நேச்சுரலான ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸை குடிக்கலாங்க. ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனை வெல்லம் பனை கற்கண்டுலாம் சேர்த்துக்கும் போது உடல் வந்து ஆரோக்கியமாகவும் சீராகவும் இருக்குங்க. சுக்கு காப்பி எப்படி போடலான்றதை நான் வந்து ஷார்ட்டில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், பார்க்கலாம், பார்த்துக்கோங்க. நம்ம வந்து டெய்லி இன்டேக் பண்ணிக்கலாங்க, தப்பு இல்லைங்க. உடல் வந்து சுறுசுறுப்பாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்கும்னு சொல்லலாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராக அந்த மாதிரி காய்ச்சிட்டே இருக்காங்க வெல்லம் பாகு வர்றதுக்காக. இந்த மாதிரி பட்டை எடுத்து நல்லா நல்லா துளவி விட்டுட்டே இருக்கணுமாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து பனை வெல்லம் வந்து கிடைக்குமாங்க. பனை வெல்லம் பற்றி சொல்லவே தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு தாங்க வந்தோங்க. இவங்க உழைக்கிற மாதிரி தாங்க அனைத்து பேருமே உழைக்கிறாங்கன்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிறு தொழில் குறு தொழில் அப்படின்ட்டு ரெண்டு வகையாக இருக்குதுங்க. அந்த சிறு தொழில் குறு தொழில் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சிறுமையான தொழிலை வந்து செஞ்சு உழைக்கிறாங்க. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து அவங்களுக்கு கிடைக்குதான்னு சொன்னால் அது கேள்விக்குறிதான் சொல்லலாங்க. சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காம கூட போகலாங்க. அந்த அளவுக்கு வந்து உழைப்பாளிகள் வந்து நம்ம நாட்டில் வந்து இருக்காங்க. கண்டிப்பாக அப்படி உழைக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். அவங்க வந்து இன்னும் வந்து புத்துணர்ச்சி அடைவாங்க. ப்ளஸ் வந்து மென்மேலும் வளர்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கன்னு சொல்லலாங்க. இப்போ பாருங்கள், பதநீர் நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள் வெல்லம் பாகு ஸ்டேஜுக்கு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்கொட்டை கொஞ்சம் நைட்டாக, அதாவது முத்துக்கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஆமணக்கு, அந்த கொட்டைகளை வந்து நல்லா அதாவது கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம், ஆயில் கிடைக்கும். அந்தனுடைய கொட்டை தாங்க நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா தட்டி இதில் வந்து ஆட் பண்ணிக்குவாங்க. இதில் போடும்போது என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, பாகு ஸ்டேஜுக்கு வந்துருங்க. அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பாகு எடுத்து தண்ணியில் கொஞ்சமாக டிப் பண்ணி ஆட் பண்ணுவாங்க. அப்படி டிப் பண்ணி ஆட் பண்ணும்போது வந்து அவங்களுக்கு வந்து கோலி உருண்டை சைஸில் வந்து கரெக்டாக உருளுமாங்க கட்டி. அப்படி உருளும் போது வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து தயார், அப்படியே தயார் நிலைக்கு வந்துடுச்சு அப்படின்றது வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம வந்து பனை வெல்லத்தை வந்து சர்வ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து ஊற்றி அதை வந்து ஆற விடுவாங்களாம். ஆற விட்டுட்டு தாங்க நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன குழிகள்லாம் இருக்குங்க. அதில் வந்து நம்ம பனை வெல்லத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இட்லியெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம அவங்க வந்து ஊற்றி ஆற விட்டுருவாங்க. இந்த பாருங்கள், இப்போ கோழி குண்டு சைஸ் காமிக்கிறாங்க. இதுதாங்க பனை வெல்லம் வரதுக்கான ஸ்டேஜுன்னு சொல்லலாங்க. இந்த பாகு வந்து ஒரு 5 to 10 minutes நல்லா ஆற விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுவாங்களாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த குழிகள் வந்து டிப் பண்ணுவாங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவராவது ஆற விடணுமாங்க அந்த குழிகளில். அப்படி விடும்போது நம்ம பனை வெல்லம் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இது வந்து ஹெல்த்தியான பனை வெல்லங்க, நாட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டெய்லியும் வந்து கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலான்றதை தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். லாஸ்ட்டாக நானும் சின்ன வயசில் சாப்பிட்டது தாங்க இந்த பாகுவை. அதனால் அந்த பனை வெல்ல பாகு வந்து எங்களுக்கும் கொஞ்சம் லைட்டாக கொடுத்தாங்க. அதே சாப்பிட்டு நானும் பசங்கள்லாம் சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டு சுற்றி பார்த்துட்டு உங்களுக்காக வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தேங்க. பனை மரத்தின் நற்பலன்களை அறிந்து நம்ம வந்து அதை யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. மரக்கன்றுகளை பாதுகாப்போம். நம் நாட்டின் தேசிய மரம் பனை மரத்தை வந்து பாதுகாப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பனை மரம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கிராமத்துலேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலையோ இருந்தால் அதை வந்து பாதுகாத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வளரும் சந்ததிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பனை மரத்தின் நன்மைகள் வந்து தெரியணுங்க. அதுக்காக தாங்க. ப்ளஸ் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான நேச்சரில் வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி பனை மரத்துங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளருங்க வீட்டில். இந்த பனை மரத்துக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வளர்க்கணுன்ற இதே இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வருஷத்தில் ஒரு டைம் வர மழையே போதுமானதுங்க. அந்த மழை தண்ணியிலே வளரக்கூடிய மரம் தாங்க இது. வேறு செடி மரங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றலாங்க. பட் ஆனால் இந்த பனை மரத்துக்கு வந்து தண்ணியே ஊற்ற தேவையில்லைங்க. நம் நாட்டின் தேசிய மரம் பனை மரத்தை வந்து பாதுகாப்போம். ப்ளஸ் இந்த மாதிரி தாங்க நம்ம பனை வெல்லத்தை வந்து தயார் பண்ணி நம்மளுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இது வந்து நேச்சுரலாக கிடைக்கிற வெல்லத்தை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்குவோன்றதை வந்து நான் உங்களுக்கு வந்து வெளிப்படையாக வந்து காமிச்சிருக்கேன். நீங்களும் இதை பயனடையுங்க. லாஸ்ட்டாக நாங்களும் கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சின்ன வயசுக்கே போன நிலைமைக்கு வந்து எனக்கு வந்து ஃபீலிங்கை வந்துச்சுங்க. இந்த மாதிரி இயற்கையான சூழல் வந்து எங்கள் கிராமங்களில் வந்து இருந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இயற்கை வந்து ஓரளவுக்கு அதிகமாக இல்லைனாலையும் ஓரளவுக்காவது எங்கள் கிராமத்தில் வந்து இந்த மாதிரி நேச்சுரலான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டுன்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது பிடிச்சிருந்தால் வந்து உங்களுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கருத்துக்கள் வந்து சொல்லுங்கள். ப்ளஸ் வந்து பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்கும், உடனுக்குடன் கிடைக்கும். ஆரோக்கியமான உணவை வந்து எடுத்துக்கொள்வோம். ப்ளஸ் வந்து மரங்களை வந்து பாதுகாப்போம், மரக்கன்றுகளை வளர்ப்போம், இயற்கை சூழலை வந்து பாதுகாப்போம். அனைவரும் இணைந்து இயற்கையை வந்து பாதுகாத்து வழிநடத்திட உங்களுடைய முயற்சி மட்டும் இல்லைங்க, அனைவரின் முயற்சியும் வந்து வெற்றியடையட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ என்று நம்புகிறேன். Okay friends, bye.